கொரோனா காலத்தில் பணியாற்றிய முன்கள பணியாளர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட மாநாடு தியாகதுருகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வில்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் கொரோனா காலத்தில் முன்கள பணியாளர்களாக பணியாற்றிய அனைவருக்கும் பதினைந்தாயிரம் ரூபாய் கொரோனா ஊக்கத்தொகை வழங்கிட வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை அரசாணை வெளியிடப்பட்ட நாள் முதல் கணக்கிட்டு நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் நிர்ணயம் செய்திட வேண்டும். ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநாட்டில் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், சுகாதார ஊக்குநர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.